எலும்பு அடர்த்தியை கண்டறியும் டெக்ஸா எலும்பு சிகிச்சை மருத்துவத்தில் நவீனமயம். எலும்பு குறைபாடுகளை கண்டறிந்து உரிய சிகிச்சை. அமெரிக்காவில் இருந்து டெக்ஸா கருவி இறக்குமதி. Madurai ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் அறிமுகம். எலும்பின் அடர்த்தியை கண்டறியும் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான டெக்ஸா கருவியை தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகம் Madurai ராஜாஜி அரசு ஹாஸ்பிட்டலில் அகச்சுரப்பியல் துறைக்கு வழங்கியுள்ளது. இக்கருவி அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இடுப்பெலும்பு, முதுகெலும்பின் அடர்த்தி, தாதுக்கள், அதிக எடையுள்ளவர்களின் உடல் கொழுப்பை இந்த கருவி மூலம் கண்டறியலாம். எக்ஸ்ரே அளவை விட மிக குறைந்தளவே கதிர்வீச்சு வெளிப்படும் என்றாலும் கர்ப்பிணிகளுக்கு இந்த பரிசோதனை செய்ய முடியாது. அறுபது வயதுக்கு மேற்பட்ட எலும்பு முறிவு ஏற்படும் வாய்ப்புள்ளவர்கள், இளம் வயதில் கீழே விழுந்தால் கூட எலும்பு முறிவு ஏற்படும் அபாயம் உள்ளோருக்கு இடுப்பெலும்பு, முதுகெலும்பு அடர்த்தியின் அளவை கண்டறிய இக்கருவி உதவும். இதன் மூலம் எலும்பை பலப்படுத்துவதற்கான மருந்துகளை வழங்கி அவர்களை எலும்பு முறிவு வாய்ப்பில் இருந்து முன்னெச்சரிக்கையாக தடுக்க முடியும். நோயாளி படுத்த நிலையில் கால், பாதம், இடுப்பெலும்பு, முதுகெலும்பு எந்த பகுதியில் அளவீடு செய்ய வேண்டுமோ அதற்கேற்ப மேற்பகுதி கேமரா வழியாக எக்ஸ்ரே பதிவு செய்யும். அதை கம்ப்யூட்டரில் கண்காணிக்க முடியும். வயிறு, தோள்பட்டை, தொடைப்பகுதிகளில் உள்ள கொழுப்பின் அளவை அறிய முழு உடல் பரிசோதனை இதில் செய்யப்படும். சோதனை முயற்சி மேற்கொள்ளப்பட்டு தற்போது மத்திய அரசின் நியூக்ளியர் ரேடியேஷன் சென்டரின் அனுமதி பெற்றுள்ளனர். கடந்த வாரம் முதல் நோயாளிகளுக்கு பரிசோதனையும் அது குறித்த ஆராய்ச்சியும் நடைபெற்று வருகிறது. எலும்பு முறிவு குறித்த டெஸ்டுக்கு நோயாளிகள் அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் அகச்சுரப்பியல் துறைக்கு சென்று டெக்ஸாவின் மூலம் இலவசமாக எக்ஸ்ரே ஸ்கேன் செய்து கொள்ளலாம்.